அது மழைக்காலம். சாந்தம்மா வெங்கையா கிட்ட மீனை கொண்டு வான்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா அம்மா, உங்களுக்காக நீங்க சொன்ன மீனை கொண்டு வந்திருக்கேன், வாங்கம்மா அப்படின்னு வெங்கையா தலை மேல மீனை வச்சுக்கிட்டு கூப்பிட்டான். வெங்கையாவோட சத்தம் கேட்ட உடனே சாந்தம்மா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. என்னப்பா மத்தி மீனா? நான் சொன்ன மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கியா? என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இப்பதாம்மா மீன் புடிச்சுக்கிட்டு வரேன், உயிரோட தான் இருக்கு, வேணும்னா பாருங்க அப்படின்னு வெங்கையா கூடைய கீழே வச்சு காட்டுனா. பாத்தீங்களாம்மா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு மீனுன்னு? ஆமா வெங்கையா, பார்த்தேன், மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. சரி, எல்லா மீனும் எனக்கே வேணும், எவ்வளவு ஆகும் காசு? அம்மா ஒரு கிலோ இருநூறு ரூபான்னு சொன்னாலும் அஞ்சு கிலோ இருக்கு, ஆயிரம் ரூபா கொடுங்கம்மா. அப்படியே வெங்கையா, இருப்பா வீட்டுக்குள்ள போய் காசு கொண்டு வரேன் அப்படின்னு சாந்தம்மா வீட்டுக்குள்ள போய் காசு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அம்மா இதுல பத்து ரூபா அதிகமா இருக்குமா? ஆமாப்பா, தெரிஞ்சுதான் காசு வச்சேன், இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கொடுத்துருக்கல. அம்மா உங்களுக்கு என்னை பத்தி தெரியும் தானே, அளவுக்கு மீறி நான் ஆசைப்பட மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வாங்கிக்குவேன். இந்தாங்கம்மா இந்த பத்து ரூபாவை திருப்பி வாங்கிக்குங்க. இங்க பாரு வெங்கையா, உன்னோட இடத்துல வேற யாராவது இருந்தா இன்னும் அதிகமா கேட்டு வாங்குவாங்க. ஆனா நீ மட்டும்தான் நாணயமா கொடுத்தத வாங்கிக்கிற. நான் சொல்றத கேளு, வாங்கிக்க காச. சரிங்கம்மா, நான் வேண்டான்னு சொன்னா நீங்க விட்டுருவீங்களா? உங்களுக்காக எடுத்துக்கிறேன். இன்னொரு தடவை இதே மாதிரி நல்ல மீனை கொண்டு வந்து கொடுக்கறேன். சரி வெங்கையா அப்படின்னு சொன்ன உடனே வெங்கையா அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படி வழியில வந்துகிட்டு இருக்கிற வெங்கையாவை சேஷம்மா கூப்பிட்டாங்க. வெங்கையண்ணா, வெங்கையண்ணா வாங்க இங்க. சொல்லுங்கம்மா. எனக்கு ஒரு ஏழு கிலோ மீன் தேவை, நாளைக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வராங்க, அதுக்குதான். எனக்கு ஃப்ரெஷ்ஷா மீன் கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? சரிங்கம்மா, நீங்க கேட்ட மாதிரியே கொண்டு வந்து கொடுக்கறேன், மறக்காதீங்க. அம்மா உங்களுக்கு இந்த வெங்கைய பத்தி தெரியாதா? ஒரு வாட்டி வாக்கு கொடுத்துட்டேன்னா எந்த காரணத்தை கொண்டும் மாற மாட்டேன், கண்டிப்பா கொண்டு வந்து கொடுப்பேன். ஐயோ வெங்கையண்ண, எங்க மறந்துடுவீங்கன்னு சொல்லிதான் சொன்னேன், உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? சரிங்கம்மா, நாளைக்கு காலையிலேயே மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருங்க, நான் கண்டிப்பா மீன் கொண்டு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி வெங்கையா அங்கிருந்து கிளம்பிட்டான். ஏய் ராமலம்மா, என்னங்க இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க? வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சா? ஆ ஆ, ஆமா ஆமா, வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. இந்தா இந்த காசை கொண்டு போய் உள்ள வை அப்படின்னு சொல்லி கையில இருக்கிற காசை ராமலம்மா கிட்ட கொடுத்தான். சரிங்க, வியாபாரம் இதே மாதிரி நல்லபடியா நடந்தா எனக்கு துணிமணிய வாங்கி கொடுங்க. சரி சரி, இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, இது மட்டும் சரியாயிடுச்சுன்னா. என்னங்க நல்ல வேட்டை கிடைச்ச மாதிரி சொல்றீங்க? ஆமா ஆமா, நாளைக்கு நம்ம சேஷம்மாவுக்கு ஏழு கிலோ மீன் வேணுமா சொல்லிருக்காங்க, அது கொண்டு வந்து கொடுத்தா நல்லா காசு கிடைக்கும். அப்படியாங்க, சரி, நல்ல ஆர்டர் தான் கிடைச்சிருக்கு. கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இப்படி வெங்கையாவும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்தான். ராமலம்மா அவனுக்கு சாப்பாடு கொடுத்தா. அவனும் வயிறு நிறைய சாப்பிட்டான். ஏ ராமலம்மா, உன் கையில ஏதோ ஒரு மேஜிக் இருக்குடி. நீ மீன் குழம்பு வச்சா அற்புதமா இருக்கு. சாப்பாடு வேண்டான்னு சொல்றவங்க கூட வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. போதுங்க போதும், ரொம்ப புகழாதீங்க. நாளைக்கு காலையிலேயே மீன் பிடிக்க போனோம்ல, சீக்கிரமா படுத்து தூங்குங்க.
போங்க. ஆ சரி சரிடி, நான் போய் படுத்து தூங்குறேன். உங்ககிட்ட பேசுனா இன்னைக்கு நைட்டு முழுக்க பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி வெங்கையாவும் போனான். காலையில நாலு மணி. வெங்கையா எந்திரிச்சு உக்காந்தான். ஐயையோ, அதுக்குள்ள நாலு மணி ஆயிடுச்சே, நான் சீக்கிரமா போகணும்னு நினைச்சேன். சரி சீக்கிரமா கிளம்புறேன் அப்படின்னு பார்த்தப்போ மழை வந்துகிட்டு இருந்தது. ஐயையோ, மீன் பிடிக்க போலான்னு பார்த்தா மழை வந்துகிட்டு இருக்கு. நான் வேற மீன் கொண்டு வந்து கொடுக்கறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே ராமலம்மா எந்திரிச்சு வந்தா. என்னங்க மழை வந்துகிட்டு இருக்குங்க, இந்த மழைக்கு மீன் பிடிக்க போகாதீங்க, வேண்டாங்க, வீட்லயே இருங்க. ராமலம்மா என்ன அப்படி சொல்ற? நான் சேஷம்மாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். உனக்கு தெரியும்ல, ஒரு தடவை நான் வாக்கு கொடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டு மீற மாட்டேன்னு. போதும், சும்மா இருங்க. சும்மா பேச்சு அது இதுன்னு சொல்லாதீங்க. இவ்வளோ மழை கொட்டிக்கிட்டு இருக்கு, இந்த மழையில ஏங்க மீன் பிடிக்க போறீங்க? இப்படி வெங்கையா பொண்டாட்டி எவ்வளவுதான் சொன்னாலும் அவளோட பேச்ச கேட்காம மீன் பிடிக்கிறேன் அப்படின்னு போனான். நாளுக்கு நாள் இந்த ராமலம்மாவுக்கு பயம் அதிகமாகுது. நான் மீன் பிடிக்க போறேன்னு சொன்னா போதும், மழையில போவாதீங்கன்னு சொல்லுவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஆத்தங்கரைக்கு போனான். மழை ஜோரா வந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் வெங்கையா கொஞ்சம் கூட யோசிக்காம வலை எடுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ள போனான். போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சான். அப்பா, மீன் கிடைச்சிருச்சு. இந்த மீனை கொண்டு போய் சேஷம்மாவுக்கு கொடுத்து என்னோட வாக்க காப்பாத்திக்கிற அப்படின்னு நினைச்சுக்கிட்டே மீனை கொண்டு வந்து சேஷம்மா சேஷம்மா அப்படின்னு கூப்பிட்டான். உடனே வீட்டுக்குள்ள இருந்து சேஷம்மா வெளியே வந்தா. வெங்கண்ணா, இந்த மழைக்கே நீங்க தண்ணிக்குள்ள போய் மீன் பிடிச்சுக்கிட்டு வந்தீங்களா? நீங்க போக மாட்டீங்கன்னு நினைச்சேன். என்னம்மா என்னை பத்தி தெரிஞ்சு தெரிஞ்சும் இப்படி பேசுற? ஒரு தடவை நான் வாக்கு கொடுத்துட்டேன்னா என் உயிரே போனாலும் அதை காப்பாத்துவேன். என்னங்கண்ணு இதுக்கெல்லாம் இப்படி பேசுறீங்க? இந்த மாதிரி கொட்டுற மழையில மீன் பிடிக்க போகணுமா நீங்க? உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா? எனக்கு தான் ஒண்ணு ஆகலையே, நீங்க மீனை எடுத்துக்குங்க அப்படின்னு சேஷம்மாவுக்கு மீனை கொடுத்தான். இப்படி மீனை கொடுத்துட்டு காசை வாங்கிக்கிட்டு கிளம்புனான். அதுக்குள்ள அங்க ராமையா வந்தாரு. வெங்கையா, இன்னும் மூணு நாள்ல என் பொண்ணோட பிறந்த நாள் வருது. அதுக்கு எனக்கு ஒரு பத்து கிலோ மீன் தேவைதான். நீ எப்படியாவது எனக்கு மீன் கொண்டு வந்து குடுக்கறியா? ஐயா கண்டிப்பா ஐயா. சரி அப்போ அட்வான்ஸா கொஞ்சம் காசை வச்சுக்கோ அப்படின்னு காசை கொடுத்தாங்க. ஐயா, நான் மீன் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமே கொடுத்துருக்கலாம்ல. ஏன்பா எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லையா? நீ வாக்கு மாற மாட்டேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்த உடனே வெங்கையா உடனே காசை எடுத்துக்கிட்டு கிளம்புனான். இப்படி வெங்கையா சந்தோஷமா காசை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். உடனே வீட்டுல இருக்கிற ராமலம்மா, ஏங்க இவ்ளோ கொட்டுற மழையில மீன் பிடிக்க போயிருக்கீங்களே, உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா என்னை யாருங்க பாத்துக்குவா? ராமலம்மா, எனக்கு ஒண்ணுமே ஆகாது, அதான் நான் திரும்பி வந்துட்டேனே, நீ தான் பாக்குறியே. உங்களுக்கு ஏதாவது ஆனா? ராமலம்மா, ராமையா அண்ணனோட பொண்ணுக்கு மூணு நாள்ல பிறந்த நாள் வருதான், அதுக்கு பத்து கிலோ மீன் வேணுமா? ஏங்க இப்பதானங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன் தண்ணிக்குள்ள போகாதீங்கன்னு, மறுபடியும் இப்படி பேசினா எப்படிங்க?
இங்க பாருடி, இன்னும் மூணு நாள் இருக்குல்ல, அப்பதுக்கு அதை அப்ப பாத்துக்கலாம், அப்ப மழை எல்லாம் குறைஞ்சிடும். எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படி தாங்க, என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ரெண்டு நாளா தொடர்ந்து அதிகமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால மீன் பிடிக்க யாருமே தண்ணிக்கிட்ட போக கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு, ராமலம்மா நான் மீன் பிடிக்க போயிட்டு வரேன். ஏங்க மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? மழை எப்படி பேஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பாத்தீங்களா? என்னங்க தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க, மழை ரொம்ப வந்துகிட்டு இருக்குங்க, மீன் பிடிக்க போவாதீங்க, என் பேச்ச கேளுங்க, தண்ணிக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. ராமலம்மா பயப்படாத, முந்தா நேத்தும் இப்படிதான் சொன்ன, எதுவுமே ஆகலல, எப்படி மீன் பிடிச்சு கொண்டு வந்தேன்? உன் புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இந்த ஒரு தடவை அனுப்புடி. வேண்டாங்க, என் பேச்ச கேளுங்க. இங்க பாரு ராமலம்மா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் கொடுத்த வாக்க மீற மாட்டேன் அப்படின்னு மீன் பிடிக்க போனான். அட என்ன இது, யாருமே காணோம். தண்ணி இப்படி அதிகமா இருக்கிறத பார்த்தா எனக்கும் பயமாதான் இருக்கு. ராமையாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், கொடுத்த வாக்க மீறக்கூடாது, எப்படியாவது மீனை கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்னு ஒண்டியா தண்ணிக்குள்ள இறங்குனான். மீன் பிடிக்கலான்னு பார்த்தான். ரொம்ப மழை வந்துகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அவன் தைரியமா மீன் பிடிக்க போய் மீனையும் பிடிச்சான். இன்னைக்கு இந்த மீன் போதும், உடனே இந்த மீனை கொண்டு போய் ராஜையாவுக்கு கொடுக்கணும். இப்படி ஆத்தங்கரைக்கு வந்த வெங்கையா மீனை எடுத்துக்கிட்டு ராஜையா வீட்டுக்கு போனான். ராஜையா ராஜையா அப்படின்னு கூப்பிட்டான். என்ன வெங்கையா, இந்த கொற்ற மழையில வெளியே போனியா? உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? ஐயா, இந்த வெங்கைய பத்தி தெரியும்ல, கொடுத்த வாக்க மீற மாட்டேன். சரி வெங்கையா, நீ இப்படியே இருந்துக்கோ. ஆனா இவ்வளோ கொற்ற மழையில மீன் பிடிக்க போயிருக்கியே, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா உன் குடும்பத்துக்கு யாருப்பா பதில் சொல்றது? ஐயா, நான் யாருக்காவது வாக்கு கொடுத்தா உயிரே போனாலும் மாற மாட்டேங்க ஐயா. இங்க பாருப்பா, உயிர் போனா மாற மாட்டேன்னு சொல்லாத. உயிர் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உயிர் போனா போட்டோன்னு யோசிப்பியா? உயிர் போனா மறுபடியும் வராது. வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு உயிர் விட ரெடியா இருக்க கூடாது. ஐயா, இருந்தாலும் எனக்கு எதுவுமே ஆகலைங்கய்யா. இன்னொரு தடவை இப்படியெல்லாம் செய்யாத வெங்கையா. சரிங்கய்யா, இன்னொரு தடவை போக மாட்டேன், இப்ப இந்த மீனை எடுத்துக்குங்கய்யா அப்படின்னு மீனை கொடுத்தான். இப்படி ராமையாவோட வார்த்தையை கேட்ட உடனே வெங்கையாவுக்குள்ள மாற்றம் வந்தது. அன்னையில இருந்து பின்னாடி முன்னாடி யோசிச்சுதான் வாக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தான். சாந்தினியோட அப்பா அம்மா இறந்ததுனால அவளுக்குன்னு சொந்தம் பந்தம் யாருமே இருக்கல, வீடும் இருக்கல. அவ ஒரு மரத்துக்கடியில தான் இருந்தா. அன்னைக்கு ஜோரா மழை வந்துகிட்டு இருந்தது. சாந்தினி அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு இப்படி சொன்னா, ஜோரா மழை வந்துகிட்டு இருக்கு, இந்த மழையில எனக்கு இங்க நிக்க முடியல, இப்ப என்ன பண்றது அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா. ரொம்ப குளிர் எடுக்குது, போத்திக்கவும் எதுவுமே இல்ல அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தப்போ தூரத்துல ஒரு புடவை இருந்தது பார்த்தா. மெதுவா போய் சாந்தினி அந்த புடவைய எடுத்துட்டு வந்து போத்திக்கிட்டா. அப்பா, இப்பதான் கொஞ்சம் சூடா இருக்கு.
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கும் போதே மழையில நனைஞ்சு அந்த துணியும் ஈரமாயிடுச்சு. ஐயோ, இந்த துணியும் ஈரமாயிடுச்சே, இப்ப குளிருதே, இப்ப என்ன பண்றது? ஊருக்குள்ள யாருக்கிட்டயாவது போய் உதவி கேக்குறேன், யாராவது ஊருக்குள்ள எனக்கு உதவி செய்வாங்களா அப்படின்னு ஒரு வீட்டுக்கிட்ட வந்து கதவை தட்டுனா. அம்மா, அம்மா, யாராவது இருக்கீங்களா? அப்போ வீட்டுக்குள்ள இருந்து, என்னடி இந்த மழையில என் வீட்டை தேடிக்கிட்டு இங்க வந்திருக்க? அம்மா, எனக்கு மழையில நனைஞ்சு ரொம்ப குளிர் எடுக்குது. இன்னைக்கு ஒரு நாள் உங்க வீட்ல இருக்க தங்க இடம் கொடுக்குறீங்களா? என்னது, உனக்கு என் வீட்ல இடமா? என் வீட்ல வேலை செய்யற வேலைக்காரிங்களும் உன்னோட நல்லா இருப்பாங்க. அம்மா, கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மா, காலையிலேயே கிளம்பி போயிடுறேன். இடம் தாயி, இன்னைக்கு உனக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா நாளைக்கும் மறுபடியும் வருவேன். உன்ன மாதிரி இருக்கிறவளுக்கெல்லாம் நான் என் வீட்ல இடம் கொடுத்தா இந்த ஊருக்குள்ள எனக்கு மரியாதையே இருக்காது. ஆமா, உனக்கு உதவி கேட்கறதுக்கு என் வீடை தவிர வேற வீடு இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தினி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. மறுபடியும் இன்னொரு வீட்டுக்கு போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு சாந்தம்மாவோட வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்து சாந்தம்மாவோட வீட்டு கதவு தட்டுனா. சாந்தம்மா வீட்டுக்குள்ள இருந்து, யார் அது இந்த நேரத்துல வந்து கதவு தட்டுறது? நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்னு கதவு திறந்து பார்த்தா. சாந்தினிய பார்த்த உடனே, என்னடி இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? அம்மா, அந்த மழையில மரத்துக்கடியில என்னால நிக்க முடியல, ரொம்ப குளிர் எடுக்குது. இன்னைக்கு ஒரு நாள் உங்க வீட்டுல தங்க இடம் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு போயிடுறேன் அப்படின்னு கேட்டப்போ, ஐயோ ஐயோ ஐயோ, நல்ல வேலடி உந்து, என் வீட்டுக்கு வந்து தூங்குற மாதிரி தூங்கி நான் தூங்கும்போது இருக்கிற நகை பணம் எல்லாம் தூக்கிட்டு போவதான நாடகமாடுற? ஐயோ அம்மா, நான் திருட வரலம்மா, இன்னைக்கு ஒரு நாள் இங்க தங்க இடம் கொடுங்கன்னு கேட்கதான் வந்தேன். நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லம்மா. எல்லாம் எனக்கு தெரியும்டி, முதல்ல இங்கிருந்து போ. உன்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என் வீட்டுல இடம் கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் என் புருஷன் என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாரு. இங்கே நிக்காத, முதல்ல இங்கிருந்து போ அப்படின்னு சொன்ன உடனே சாந்தினி எதுவுமே பேச முடியாம அங்கிருந்து மறுபடியும் மரத்துக்கிட்டே வந்துட்டா. யாரும் எனக்கு தங்க இடமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடவுளே, ஏன்பா என் வாழ்க்கைய இந்த மாதிரி எழுதிட்ட? எங்க அப்பா அம்மா இருந்திருந்தா எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரி நிலைமை வந்திருக்குமா? அவங்களையும் என்கிட்ட இருந்து கூட்டிக்கிட்ட அப்படின்னு அழுந்துகிட்டே அங்கே படுத்து தூங்குனா. அவ தூங்குனாலோ இல்லையோ தண்ணி கிட்ட வந்துருச்சு. தண்ணி வந்த உடனே சாந்தினி, இந்த தண்ணிக்கும் நான் தூங்குறது பிடிக்கல, இப்ப என்ன கடவுளே செய்யறது அப்படின்னு சாந்தினி யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் சாந்தினிக்கு ஒரு நல்ல ஐடியா வந்தது. கீழே இருந்தா தானே தண்ணி வரும், மரத்து மேல ஏறி உக்காந்துக்கிட்டா அப்படின்னு மரத்து மேல ஏறி உக்காறதுக்காக மரத்தை பார்த்தா. ஆனா அவளுக்கு மரத்தை பார்த்து பயமா இருந்தது. இருந்தாலும் ஏறி உக்காந்துக்கிட்டா. மேல உக்காந்ததுக்கு அப்புறம் கீழே குனிஞ்சு பார்த்தா ரொம்ப ஆழமா இருந்தது. மறுபடியும் பயத்திலேயே கீழே இறங்கிட்டா.
மரத்து மேல உக்காந்தா பயமா இருக்கு, கீழே வந்தா தண்ணி வருது, இப்போ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தண்ணியில ஒரு மரம் துண்டு தேங்கிக்கிட்டு வர்றத பார்த்தா. அட, மரம் துண்டு தண்ணியில அடிச்சுக்கிட்டு வருது, இந்த மரம் துண்டு மேல நான் படுத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? சரி, இது எனக்கு உதவிக்கு வரும் அப்படின்னு தண்ணியில இறங்கி அந்த மரம் துண்டை எடுத்து வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த மரத்தோட துண்டை அங்கேயே போட்டு அது மேலேயே படுத்து தூங்குனா. இப்படி சாந்தினி அன்னைக்கு முழுக்க அந்த மரம் துண்டுல நல்லா படுத்து தூங்குனா. சாப்பிடாத இருக்கிறதுனால அவளுக்கு ரொம்ப பசியில தூக்கம் வந்துருச்சு. அப்பா, எப்படியும் மழை குறைஞ்சு போச்சு. இப்ப யாருகிட்டயாவது போய் சாப்பிடுறதுக்கு ஏதாவது கேட்கணும். சரி, ஊருக்குள்ள போய் கேக்குறேன் அப்படின்னு அவ நடந்து ரோட்ல வந்துகிட்டு இருக்கும்போது, நேத்து நைட்டு தங்கம் கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு கேட்டப்பவே எனக்கு இடம் கொடுக்கல, இன்னைக்கு நான் சாப்பாடு கேட்டா கொடுப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நடந்து வரும்போது அவளுக்கு அந்த சிவையா கோயில் ஞாபகத்துக்கு வந்தது. ஆ, கோயிலுக்கு போறேன், இன்னைக்கு திங்கக்கிழமை, சிவன் கோயில்ல சாப்பாடு கொடுப்பாங்க, அப்பா என்னை எவ்வளோ தடவை கூட்டிக்கிட்டு போயிருக்காரு, சரி கோயிலுக்கு போறேன் அப்படின்னு கோயிலுக்கு வந்தா. சீக்கிரமா நடந்து போகணும், இல்லைன்னா சாப்பாடு காலி ஆயிடும் அப்படின்னு நடந்துகிட்டே கோயிலுக்கு வந்து சேர்ந்தா. ஆனா அவ வர நேரத்துல கோயில்ல யாருமே இருக்கல. சாப்பாடு டைமும் முடிஞ்சு போயிடுச்சு. சுவாமி, சாப்பாடு டைமும் முடிஞ்சு போச்சா? ஐயோ, என்ன பண்றது? சரி, இன்னைக்கு தண்ணிய குடிச்சிட்டு படுத்துக்கிறேன் அப்படின்னு தண்ணி குடிக்க போகும்போது புரோகிதரு சாந்தினிய பார்த்து, என்னம்மா இங்க வந்து தண்ணி குடிக்கிற அப்படின்னு கேட்ட உடனே சாந்தினி கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு. அவ அழுந்துகிட்டே, சுவாமி, எனக்குன்னு யாருமே இல்ல, நான் ஒரு அனாதை, நான் மழையில நைட்டு முழுக்க படுத்திருந்தேன், இப்ப எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, அதுக்குதான் இங்க வந்தேன், பார்த்தா சாப்பாடெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன உடனே புரோகிதரு கவலைப்பட்டாரு. ஏமா உனக்கு யாரும் இல்ல அப்படின்னு யோசிக்கிற? அந்த ஈஸ்வரன் யாரையும் கைவிட மாட்டாரு. சரி, கொஞ்ச நேரம் இருமா, நான் போய் சாமியோட நைவேத்தியம் கொண்டு வரேன். சுவாமி, சுவாமியோட நெய்வேத்தியம் நான் சாப்பிட்டா எச்சில் ஆயிடும், அதனால வேண்டாம், தண்ணி குடிச்சுக்கிறேன். இல்லம்மா, பசங்க சாமிக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது உன்னோட எச்சில் எப்படிமா எச்சில் ஆகும்? இரு, நான் சாமி பிரசாதத்தை கொண்டு வரேன் அப்படின்னு புரோகிதர் கோயிலுக்குள்ள போய் சாமியோட பிரசாதத்தை கொண்டு வந்து சாந்தினிக்கு கொடுத்தாரு. புரோகிதரே, சாமிக்கு வச்ச நெய்வேத்தியத்தை எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றது? எனக்கு எதுக்குமா நன்றி, சரி நீ சாப்பிடு, எனக்கு வீட்டுக்கு கிளம்புற நேரமாயிடுச்சு அப்படின்னு கிளம்பிட்டாரு. சாந்தினி அந்த நெய்வேத்தியத்தை வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு மறுபடியும் மரத்துக்கிட்டே வந்துட்டா.
இன்னைக்கு என்னோட சாப்பாடெல்லாம் முடிஞ்சது. இனிமே நாளைக்கு நான் என்ன பண்றது? ஏதாவது ஒரு வேலைக்கு போய் தான் நான் என் வயித்து பொழப்ப பாத்துக்கணும். ஆனா எனக்கு இந்த மரம் விட்டா வேற அடைக்கலமே இல்ல அப்படின்னு அந்த கீழே கிடக்கிற மரம் துண்ட பார்த்தா. அந்த மரம் துண்ட பார்த்த உடனே ஒரு யோசனை வந்துச்சு. நான் மழையிலேயே இப்படி இருக்கிறதுக்கு இந்த மரத்துங்களை வச்சு வீடு கட்டிக்கிட்டா அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், ஏதாவது செய்யறேன் அப்படின்னு சாயங்காலத்துக்குள்ள மரத்துங்களை கொண்டு வந்து அழகான ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சா. இப்படி சாயங்காலம் ஆகுறதுக்குள்ள ஒரு வீட்டையும் கட்டிக்கிட்டா. ஐயோ மழை வருது, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமோ அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் பார்த்தா. ஆனா வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது வீடு உள்ள சூடா இருந்துச்சு. அப்பா, வீடு நல்ல சூடா இருக்கு, தங்குறதுக்கு எப்படியோ இடத்த பண்ணிக்கிட்டேன். ஆனா எப்பவுமே சாப்பிட ஏதாவது வேலை வேணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அன்னைக்கு படுத்து தூங்கிட்டா. மறுநாள் காலையில எனக்கு யாராவது வேலை கொடுப்பாங்களா, புரோகிதர்கிட்ட போய் ஏதாவது வேலை கேக்குறேன் அப்படின்னு கோயிலுக்கு வந்தா. என்னம்மா பசிக்குதா? இருமா. இல்ல புரோகிதரே, எனக்கு பசிக்கல. ஆனா உங்ககிட்ட ஏதாவது வேலை இருக்குமான்னு கேக்குறதுக்கு தான் இங்க வந்தேன். நீ சின்ன குழந்தை, உங்ககிட்ட போய் எப்படிமா வேலைய வாங்க முடியும்? அது தப்பில்லையா? இல்ல புரோகிதரே, சும்மா உக்காந்து சாப்பிடுறதுதான் தப்பு. நான் வேலை செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிறேன். சரிம்மா, அப்படின்னா நீ காலையில எனக்கு முன்னாடி வந்து கோயில சுத்தம் படுத்திரு. அதுக்கு நான் உனக்கு சம்பளம் போட்டு கொடுக்கறேன். சரிங்க புரோகிதரே, எனக்கு இது போதும். சரிம்மா, நாளையில இருந்து வேலைய ஆரம்பிச்சிடு. இப்படி புரோகிதர் சொன்ன உடனே சாந்தினி ரொம்ப சந்தோஷப்பட்டா. சரிங்க சாமி, நான் காலையிலேயே வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டா. இப்படி சாந்தினி அவளோட கஷ்டத்தை அவளே தீர்த்துக்கிட்டா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.